என்ன வெளியே அனுப்புற மாதிரி அனுப்பி அவனை உள்ள தள்ளன பாரு. நீ கிரேட்ரா.
டேய், அவன் ஒரு ஸ்ட்ரீட் டாக்டா. அவனெல்லாம் கூட வச்சுக்க முடியுமா?
அவனை தெருவுலயே அடிச்சு கொல்லணும். நாம நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவன் தம்பியே அவன் போஸ்டரை கிழிக்கிறான்.
அவன் நம்ம திவ்யா மேல ஆசைப்படுறான்.
அப்போ அவனை வச்சே காய் நகர்த்துவான்.
வாடா இங்க.
சார்.
போய் அவனை கூட்டு வா.
Okay sir.
Hey, the great champions brother, welcome. வாங்க உட்காருங்க.
சார், என்ன அவன் தம்பின்னு சொல்லாதீங்க.
அண்ணன் மேல அவ்ளோ கோவமா எதுக்கு? Come on, relax, have a drink man.
அவன் என் அண்ணனே இல்லை.
உண்மையாவா?
ஆச்சரியமா இருக்கு.
எனக்கு ஆத்திரமா இருக்கு சார். அனாதை பையன் சார் அவன். இங்க வந்து பிச்சைக்கார மாதிரி வந்தான். வந்து எங்க அப்பா அம்மா மனசை மாத்தி அவங்க எனக்கு எதிராக திருப்பி விட்டான் சார்.
ஏய், உங்க அப்பா உன்ன சாம்பியன் ஆக்கல
சார்? அதெல்லாம் அந்த பையனோட சதி சார்.
புரியுது. நீ இருக்க வேண்டிய இடத்துல அவன் இருக்கான். திவ்யா ஒன்று தான் கிடைச்சிருக்க வேண்டியது. ஆனா இப்போ
விட மாட்டேன். என் உயிரே போனாலும் சரி, திவ்யா எனக்கு வேணும். விட்டு கொடுக்க மாட்டேன்.
டேய், அதுக்கு அனாவசியமா நீ ஏன்டா உயிரை விடுற?
என் தங்கச்சி மேல நீ உயிரே வச்சிருக்க. உன்ன மாதிரி நல்லவனோட தான் அவ வாழணும்.
சார், நீங்களே எவ்வளோ நல்லவங்க சார். பாவி அதை அவன் புரிஞ்சுக்கலையே.
இப்போ அது நீ எங்களை புரிஞ்சுக்கிட்டியே.
அருண், நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நாங்க சேரோம்.
திவ்யா எனக்கு வேணும். அதுக்காக நான் என்ன வேணா செய்ய தயாரா இருக்கேன்.
ஓகே ஓகே அருண், அதுக்காக நீ ஒன்று செய்யணும்.
But not now. Bye. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தாண்டா.
ஃபைனல் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நவீனுக்கு அவங்களால ஏதாவது ஆபத்து வருமோன்னு தோணுது எனக்கு.
அப்பா, இன்னைக்கு எப்படியா ஃபைனல் மேட்ச்ல கலந்துக்கிட்டே ஆகணும்ப்பா. கலந்துக்கிட்டு சவுத் இந்தியா சாம்பியன் ஆயே தீரணும்ப்பா. Please sir.
ஆமா சார், எதையாவது பண்ணுங்க சார்.
அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. ஃபைனல் மேட்ச் ஆரம்பிக்கிற வரைக்கும் நவீனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாம ஏதாவது ஒரு இடத்துல மறைச்சு வைக்கணும்.
எனக்கு தெரிஞ்ச இடத்துல மறைச்சு வச்சா ஆனந்த் மூலமா கண்டிப்பா அந்த அயோக்கியன் தினேஷ்க்கு தெரிஞ்சிடும்.
அப்படின்னா நவீன் என்னுடைய கெஸ்ட் ஹவுஸ்லேயே இருக்கட்டுமே, அதுதான் அவனுக்கு சேஃப்.
Good idea. அப்படியே செஞ்சிடலாம். நவீன், மேட்ச் நடக்கிற இடத்துல திவ்யா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா.
சொல்லுங்க சார்.
கரெக்ட் டைம் போய் சேர்ந்துரு.
Okay sir.
கிளம்பு.
ஆ
சரிப்பா, நீ சாரோட போ.
வாங்க நவீன்.
ஆ ஓகே ஓகே, வரேன்ப்பா.
போ,
ம்.
பத்திரம்ப்பா.
ம்.
ஆ.
ஆ நவீன், இது என்னுடைய guest house.
ம் ம் Thank you sir.
Take care.
Okay.
நம்ம அட்வொகேட். சொல்லுங்க ஜெகன்,
உங்க பிளான்ல ஒரு சின்ன அப்ஸ்ட்ரக்ட் சார்.
என்னாச்சு?
நீங்க நினைக்கிற மாதிரி நவீன் இப்போ ஜெயில இல்ல.
ம்
ஆனந்தோட அப்பா நவீன ஜாமீன்ல எடுத்துட்டாரு.
ம்
ஆனா அவனுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி என்னுடைய கெஸ்ட் ஹவுஸ்ல தான் வச்சிருக்கேன்.
Well done.
Sir, நீங்க எப்படி வேணும்னாலும் அவனை போட்டு தள்ளுங்க. ஆனா என் பேர் மட்டும் வராம பாத்துக்கங்க.
நீங்க ஒரு நல்ல கிரிமினல் லாயர்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க ஜெகன்.
என்ன செய்ய போறீங்க?
Wait and see.
டேய் என்னடா ஆச்சு?
அந்த நவீன் நம்ம அட்வொகேட் கஸ்டடியில தான் இருக்கானா?
டேய் அப்புறம் ரொம்ப வசதியா போச்சுடா.
ம். அருணை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம லாயரோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிடு. நவீனை தீர்த்து கட்டுறது நம்ம ஆளுங்களா தான் இருக்கணும்.
சரி சார்.
ஆனா மாற்றுறது அவன் தம்பி அருணா இருக்கணும். ம்.
சியர்ஸ்.
சியர்ஸ்.